எல்லோருடைய மனமும் மகிழ ஒரு மணி துளிகள். முந்தானை முடிச்சு சினிமாவிலிருந்து ஒரு சில காட்சி. ஏப்பா, நம்ம ஊருக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூல் வாத்தியார் வந்திருக்கிறாராமா, மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கிறாரு. சாமியை கும்பிட்டு ஆரம்பிச்சுன்னா என்ன? பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும். ஏனுங்க இப்படி சாப்பிட்ற பண்டமா சாமி கிட்ட கேட்டா படிப்பு வருங்களா? வேற பாட்டு பாடுவீங்க தம்பியே. அருள் புரிவாய் கருணை கடலே, ஆறுயிரனைத்தும் அமர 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 வாழ்வே பெறவே அருள் புரிவாய் கருணை கடலே. நீ எல்லாம் பாடம் சொல்லிச்சு, இதுக்கு எப்படித்தான் உருப்பட போகுது? கடவுளே கடவுளே. என்னம்மா அது பள்ளிக்கூட நேரத்தில் இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க? அதுங்களா ரொம்ப நாளாக மூடியே கிடச்சுங்களா, அதான் என்ன ஏதுன்னு பார்த்து போட்டு வரலாம்னுதா. ஏக்கா அதான் பார்க்கலாம்னாக்கா இந்த வாத்தியார் போவோன்னு துரத்துறாருங்களே, அது என்னதான்னு பார்த்து போட்டு போகலாம்னுதா. அதெல்லாம் நல்லா தான் நடக்கும், நீங்கள் போங்கம்மா. சுரேஷ் உள்ளேனையா, சுப்ராயன் உள்ளேனையா, தவக்கலை உள்ளேனையா, கந்தசாமி உள்ளேனையா, முருகேசன் உள்ளேனையா. ஏப்பா தவக்குளம் சத்தம் மட்டும் வருது, ஆளை காண. நீ தானே அந்த பிரகஸ்பதி? உன்னோட சகாக்கள்ல என்னப்பா இன்னும் ரெண்டு பேர் மும்மூர்த்திகளாக்கே சரிதான். சரி, ரெண்டாம் கிளாஸு மூணாம் கிளாஸு ஒன்றாம் கிளாஸுன்னு கசகசான்னு உட்காந்துருக்குறீங்க, எல்லாம் தனித்தனியாக உட்காந்துக்கோங்க. ரெண்டாம் கிளாஸ் பையனுக்கு எப்படி கணக்கு சொல்லி தந்திருக்கிறாங்கன்னு கேட்டு ஒரு டெஸ்ட் வைக்கலாம். நாலு நாள் எத்தனை தம்பி? தவக்கலைக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கிறீங்களா? அந்த தம்பி எந்திரிச்சு சொல்லு. நாலும் நாலும் எட்டு. எட்டு. என்னடா அது ஒரு எட்டு தானே, ரெண்டு எட்டு கேட்குது. சரி, அஞ்சு மூணு எத்தனை? அஞ்சு மூணு அஞ்சு மூணு எட்டே தாண்டா, எட்டே தாண்டா. என்னடா அது மரியெல்லாம் ரொம்ப தேயுது. நான் தானுங்க சார், மன்னிச்சுக்கோங்க. ஏம்மா வெளியே போம்மா, இந்த சின்ன சின்ன பசங்களோட விளையாடிட்டு உனக்கு வெக்கமா இல்லை? இப்படி நான் ஒரு ஓரமாக உட்காந்துக்கிறேனே. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ மொத கிளம்பு.